அக்கா, ஒரு கதை சொல்லுக்கா. Screen open, story starts now. அண்ணக்கா, சின்ன புள்ள தனமா பொம்மை விலங்குகள் விளையாண்டுட்டு இருக்கீங்க?
நான் சின்ன பிள்ளை இல்லை, என் வீட்டில் இருக்க ஒரு சின்ன பிள்ளைக்கு தான் ஸ்டோரி சொல்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓ, ஸ்டோரி சொல்லுங்க.
ஸ்டோரி சொல்லட்டா?
ஆ.
ஒரு ஊரில்
இப்போ பார்த்தாலும் ஒரு ஊர்ல இருந்து தான் ஆரம்பிக்கணுமா? வேற இதுல இருந்து ஆரம்பிக்க கூடாதா?
சரி ஓகே, ஆரம்பிக்கலாமா?
ம்.
ஒரு பெரிய காடு இருந்துச்சாம். அந்த காட்டில் இருக்க விலங்கு குட்டிகளெல்லாம் அவங்களோட ஸ்கூலை முடிச்சுட்டு டெய்லியும் விளையாடுவாங்களாம். புது புதுசாக கேம்ஸ் விளையாடுவாங்களாம். அதில் ரெண்டு பேர் வந்து பெஸ்ட் ஃப்ரெண்டாக. யார் யாருன்னா புலிக்குட்டி, யானைக்குட்டி. இவங்க ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் சேர்ந்தே தான் இருப்பாங்களாம். புலிக்குட்டி அழுதுச்சுன்னா யானைக்குட்டியும் அழுகுமா, யானைக்குட்டி சிரிச்சிச்சுன்னா புலிக்குட்டியும் சிரிக்குமா. ரெண்டு பேரும் பிரியவே மாட்டாங்களாம். ஒரு நாள் இவங்க எல்லாரும் மனுஷங்களை பார்த்து மொபைல், டிவி, லேப்டாப் எல்லாம் பார்க்க கற்றுக்கிட்டாங்களாம். அதுலேருந்து அவங்க விளையாட வரதே குறைச்சிட்டாங்களாம். அதுக்கப்புறமா ஒரு நாள் வந்து புலிக்குட்டியோட அம்மா வந்து புலிக்குட்டியை தேடி போய்கிட்டு இருந்தாங்களாம். புலிக்குட்டி புலிக்குட்டி எங்கே இருக்க, அம்மா உன்னை தேடிக்கிட்டு இருக்க, அம்மா கிட்ட வந்துடு அப்படின்ட்டு கூப்பிட்டாங்களாம். ஆனால் புலிக்குட்டி பதிலே சொல்லலையாம். அப்போ வந்து புலிக்குட்டியோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் யானைக்குட்டியை பார்த்தாங்களாம். யானைக்குட்டி தூங்கிக்கிட்டு இருந்துச்சாம். யானைக்குட்டி எழுப்பி புலி யானை யானைக்குட்டி யானைக்குட்டி புலிக்குட்டியை பார்த்தியான்ட்டு கேட்டாங்களாம். அதுக்கு யானைக்குட்டி வந்து இல்லையா ஆண்டி, சரி வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தேடலாம் அப்படின்ட்டு சொன்னிச்சான். ரெண்டு பேரும் சேர்ந்து தேட ஆரம்பித்தாங்க. இங்கே போனாங்களாம் அங்கே போனாங்களாம், ரொம்ப நேரம் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருந்தாங்களாம். போகிற வழியில் அவங்க வந்து சீதா குட்டியை பார்த்தாங்க. சீதா சீதா குட்டி கிட்ட கேட்டாங்க, சீதா குட்டி புலிக்குட்டி எங்கேயாச்சும் பார்த்தியா அப்படின்ட்டு. அதுக்கு சீதா குட்டி வந்து ஆமா ஆண்டி, அதோ அந்த நதி பக்கத்துல தான் போச்சு அப்படின்ட்டு சொன் சொன்னிச்சு அந்த சீதா குட்டி. புலிக்குட்டியோட அம்மாவும் யானைக்குட்டியும் அந்த புலிக்குட்டியை தேடி போயிட்டு இருந்தாங்களாம். அப்போ அவங்க நதிக்கிட்ட வந்துட்டாங்க. நதிக்கிட்ட போய் எட்டி எட்டி பார்க்கும்போது புலிக்குட்டி நதிக்கு நடுவில் இருந்துச்சாம். தலை மட்டும் வெளியே தெரிகிற மாதிரி, உடம்பு இல்லை. அப்போ வந்து புலிக்குட்டியோட அம்மா புலிக்குட்டி நடுவுல மாட்டிக்கிச்சுன்ட்டு நினச்சிக்கிட்டு, புலிக்குட்டி புலிக்குட்டி பயப்படாத, அம்மா உனக்காக இருக்கேன், அம்மா உன்னை காப்பாற்ற வரேன் அப்படின்ட்டு சொன்னாங்களாம். அது புலிக்குட்டி வேணாமா வேண்டாம், வராதீங்க, வந்தீங்கன்னா நான் தண்ணிக்குள்ளே போயிடுவேன் அப்படின்ட்டு சொன்னிச்சான்.
அதை கேட்ட ரெண்டு பேரும் ஷாக் ஆயிட்டாங்களாம். என்னாச்சு, எதுக்கு வர மாட்டேங்கிற அப்படின்ட்டு புலிக்குட்டியோட அம்மா கேட்டாங்களாம். அதுக்கு புலிக்குட்டி வந்து, நான் மருத்துவர் யானையை தான் பார்க்கணும், அவங்க கிட்ட தான் பேசுகிறேன் அப்படின்ட்டு சொன்னிச்சான். அப்போ வந்து இந்த வேலையை நான் பார்த்துக்கிறேன், நான் மருத்துவர் யானையை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு சீதா குட்டி மருத்துவர் யானையை கூட்டிகிட்டு வர போயிடுச்சான். கொஞ்ச நேரத்துல மருத்துவர் யானையும் சீதா குட்டியும் திருப்பி வந்துட்டாங்களாம். மருத்துவர் யானை வந்து மெது மெதுவா அந்த ஆறுக்குள்ள போய் புலிக்குட்டி கிட்ட பேசினாங்களாம். பேசி முடிச்சதுக்கப்புறம் திருப்பி அதே போல மெது மெதுவா ஆற்றை விட்டு வெளியே வந்துட்டாங்களாம். வெளியே வந்ததுக்கப்புறம் புலிக்குட்டியோட அம்மா கிட்ட சொன்னாங்களாம், புலிக்குட்டியோ நினச்சிக்கிட்டு இருக்கு அதோட உடம்புல இருக்க கோடெல்லாம் அழிஞ்சு போயிடுச்சுன்ட்டு அப்படின்ட்டு. அதை கேட்ட சீதா குட்டி இது எல்லாருக்கும் சொல்லி ஆகணும், எல்லா விலங்குகளுக்கும் சொல்லி ஆகணும்ட்டு போய் டக்கு டக்குன்னு எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துச்சான். எல்லாரும் வரிசையாக வர ஆரம்பிச்சிட்டாங்களாம். வந்ததுக்கப்புறம் ஒரு விலங்கு கேட்டுச்சான், நிஜமாவா புலிக்குட்டியோட உடம்புல இருக்க எல்லா கோடும் அழிஞ்சிடுச்சு அப்படின்ட்டு. இல்லை இல்லை, அது அழியலை, அது போய் புலிக்குட்டிக்கு வந்து கண் பார்வை பிரச்சனை இருக்கிறதுனால அந்த கோடெல்லாம் அழிஞ்சதான் நினச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு யானை குட் யானை மருத்துவர் யானை சொன்னாங்களாம். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு புலிக்குட்டியோட அம்மா கேட்டாங்களாம். அதுக்கு யானை வந்து கேரட்டும் கீரை வகைகளும் நிறையா சாப்பிட்டா சீக்கிரமாகவே குணப்படுத்திடலாம் அப்படின்ட்டு சொன்னாங்களாம்.
பிரச்சனை வந்து டிவி, மொபைல் அதிக நேரம் பார்க்கறதுனால தான் வரும். இதை கண்டிப்பாக குறைச்சிட்டா சீக்கிரமாகவே குணமாயிடும்.
சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்களாம் அவங்களோட இடத்துக்கு. அதுக்கப்புறமா அவங்க எல்லாரும் புலிக்குட்டி கிட்ட பேசி பேசி புலிக்குட்டியை நதியிலேருந்து கூட்டிக்கிட்டு வந்துட்டாங்களாம்.
அதுக்கப்புறம் என்ன ஆச்சுக்கா?
அதுக்கு அடுத்த நாள்ல இருந்து அந்த காடு பழையபடியே மாறிடுச்சாம். எப்படின்ட்டு கேக்குறீங்களா? அந்த விலங்குகள் விலங்கு குட்டிகள் எல்லாருமே தன்னோட ஸ்கூல் எல்லாம் முடிச்சுட்டு பழையபடியே விளையாட ஆரம்பிச்சிட்டாங்களாம். அவங்க மொபைல், டிவி, லேப்டாப் எல்லாம் பார்க்கறது குறைச்சிட்டாங்களாம், இல்லாட்டி நிப்பாட்டிட்டாங்களாம். அன்னைக்குல இருந்து காடு பழைய பழையபடியே சந்தோஷமா மாறிடுச்சாம். மனுஷன் உங்ககிட்ட ஒரு சொல்ல விரும்புறான், மொபைல், டிவி, லேப்டாப் எல்லாம் பார்க்கறது குறைச்சிட்டு ஏதாச்சும் க்ரியேட்டிவாக கேம் விளையாட சொல்கிறாங்க.
சூப்பராக இருந்துச்சுக்கா ஸ்டோரி. அந்த நாள தான் டீச்சர்ஸ் சார் எல்லாம் டிவி, மொபைல், லேப்டாப், டேப் எல்லாம் பார்க்கக்கூடாது சொல்கிறாங்களா? இப்போ புரிஞ்சிச்சுக்கா. நானும் இன்னமே டிவி, மொபைல் எல்லாம் பார்க்காம கிரியேட்டிவாக கேம்ஸு இல்லை ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் பண்ணுறேன்.
சூப்பர்.
ஆரோக்கியமாக வாழ்வோம், இந்த உலகை ஆரோக்கியமாக மாற்றுவோம். நன்றி, வணக்கம். ஆரோக்கியம்.
ஆரோக்கியமாக வாழ்வோம், இந்த உலகை ஆரோக்கியமாக மாற்றுவோம். நன்றி, வணக்கம்.